சில பைத்தியங்கள் பேச தெரியாமல் ஏதாவது அறிக்கை வெளியிட்டு இருக்குது. அரசாங்க மருத்துவமனையில் பாதுகாப்பு இல்லை அப்படின்னு, இதெல்லாம் அபத்தமானது. ஒரு முதலமைச்சர் அரசு மருத்துவமனையில் படுத்தா அந்த அரசு மருத்துவமனை கதியினுடைய என்ன ஆகும்? அத்தனை டாக்டர்களும் எங்கே பணியாற்றிட்டு இருப்பாங்க? எல்லாம் இப்போ வந்து போயிடுவாங்க. வரக்கூடிய நோயாளிகளை என்ன செய்யறது? அதாவது கம்யூனிஸ்ட் கட்சி அழிஞ்சு போயிடும், அது இருக்காது, முகவரி இல்லைன்னு அப்படிலாம் பேசிகிட்டு இருக்காங்களே சில அது என்னன்னு சொல்கிறது, அதை சில அவ்வளவுதான், அதுக்கு மேலே சொல்கிறதுக்கு விரும்பலை. கவிஞர் சொல்கிறார், மின்சாரம் இல்லாமல் மார்க்ஸ் இல்லாமல் உலகம் இல்லைங்கிறார். கவிஞர் ஒன்றும் கம்யூனிஸ்ட் கட்சி இல்லை, கலைஞருக்காக உயிரையே கொடுக்குறவர் அவர். அவர் தான் அவர் கவி பேரரசுன்னு பட்டத்தையும் கொடுத்தார். கம்யூனிஸ்ட் கட்சி இல்லை. தெரிந்தவர்கள் பேச மாட்டாங்க. இப்போ ஒரு புது புதுசாக பேசுகிறாங்க. அரசியல் பேசாதீர்கள், தத்துவம் பேசாதீர்கள் அப்படிங்கிறாங்க. வேறு என்னத்தை பேசுறதுன்னு தெரியல. அரசியல் கட்சின்னு வச்சுக்கிட்டு அரசியல் பேசாத, தத்துவம் பேசாத என்றெல்லாம் சிலர் பரப்புரையில் பேசுகிறார்கள். சில பைத்தியங்கள் பேச தெரியாமல் ஏதாவது அறிக்கை வெளியிட்டு இருக்குது. அரசாங்க மருத்துவமனையில் பாதுகாப்பு இல்லை அப்படின்னு, இதெல்லாம் அபத்தமானது. கொரோனா காலத்தில் லட்சக்கணக்கான மக்களை பாதுகாத்தது அரசு மருத்துவமனை தான். இது எல்லாருக்கும் தெரியும். ஒரு முதலமைச்சர் அரசு மருத்துவமனையில் படுத்தா அந்த அரசு மருத்துவமனை கதியினுடைய என்ன ஆகும்? அத்தனை டாக்டர்களும் எங்கே பணியாற்றிட்டு இருப்பாங்க? எல்லாம் இப்போ வந்து போயிடுவாங்க. வரக்கூடிய நோயாளிகளை என்ன செய்யறது? இதெல்லாம் தெரியாமல் சிலர் பேசுகிறார்கள். அது வேறு. மிகச்சிறப்பான முறையில் அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இன்றைக்கு நேற்று மாலை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையுடைய முதல்வர்கிட்ட டீன்ட்ட ஃபோன் பண்ணி 21ஆம் தேதியே போய் நேராக சொன்னேன், அழைப்புதலை கொடுத்து சொன்னேன். இப்போ இது மாதிரி 28ஆம் தேதி புத்தக வெளியீட்டு விழா இருக்குது, இவர் தான் ஏற்புரை வழங்க வேண்டும், நீங்கள் ஆஸ்பத்திரியில் படுக்க போட்டிருக்கீங்களே என்ன செய்யணும்? இல்லை, எப்படியாவது 28ஆம் தேதி மேடை ஏற்றுறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன், கடுமையான முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் முடியல. நேற்றும் ஃபோன் பண்ணி கேட்டேன், இல்லை அழைச்சிட்டு போக முடியாது, இல்லை ஒரு அரை மணி நேரம் கொண்டாந்து மேடையில் ஏற்றி அமைச்சரை விட்டு ஒரு துண்டை போட்டு நினைவு பரிசை கொடுத்து திருப்பி கொண்டாந்து உடனடியாக ஆஸ்பத்திரியில் விட்டுறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம். வாய்ப்பு இல்லை, அது மாதிரி போனால் மறுபடியும் பாதிப்பு அதிகமாகிடும். இப்போ தான் அந்த அந்த இது எலும்பு உடைவு பிராக்சர் ஏற்பட்டிருக்குது, ஒட்டி வருது, நீங்கள் மீண்டும் நடக்க விட்டு உட்கார வச்சிங்கன்னா மீண்டும் பிரச்சனையாகி போயிடும், அதனால் தவிர்த்துருங்கன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி தவிர்க்கப்பட்டிருக்குது. அவர்கிட்ட யுவபாரதிகிட்ட பேசிக்கிட்டே தான் இருக்கிறோம். சரி, அவர் வர முடியல, அவங்க மனைவியை அழைச்சி ஒரு கௌரவிக்கலாம் அப்படின்னு ஒரு முயற்சியும் பண்ணோம். அதுக்கு வேண்டாம், அதெல்லாம் வேண்டியதில்லை, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, விழா சிறப்பாக நடக்கட்டும் என்று சொல்லியிருக்கிறார்.